பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தில் இடைத்தேர்தல்னு ஒன்று வந்துட்டாலே போதும், ஆளுங்கட்சியானது அந்த தொகுதியில் கட்டுக்கடங்காத அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செஞ்சு வாக்குகளை வாங்குறது மட்டும் இல்லாமல் சாராயத்தை ஊற்றி கொடுத்து வாக்குகளை வாங்கும் கேவலத்தையும் காலங்காலமாக வெக்கம் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு வரானுங்க. இதில் உச்சபட்ச கொடுமை என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கடந்த வருடம் நடைபெற்ற ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இந்த விடியாமூஞ்சி திமுக என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் அனைவரையும் செம்மறியாட்டு மந்த போல ஒவ்வொரு பகுதிகளிலும் அடைச்சி வச்சு அவங்களுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுத்து தான் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான EVKS இளங்கோவனை வெற்றி பெற வச்சது இந்த விடியாமூஞ்சி திமுக. ஆரம்பத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை செஞ்ச அதே தேர்தல் யுக்தியை போல விக்கிரவாண்டியிலும் பொதுமக்களை செம்மறியாட்டு மந்த போல அடைச்சி வச்சு வாக்குல வாங்கி வெற்றி பெற்றுல விடலாம்னு கணக்கு போட்டு வச்சிருந்தது இந்த விடியாமூஞ்சி திமுக. ஆனால் எவரும் எதிர்பாராத நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையானது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை களமிறங்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்ட உடனேயே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ல இருந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்த முக்கிய அமைச்சர்கள் வரைக்கும் அன்றைக்கு இரவு தூக்கமே வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தல் களத்தில் நின்றுச்சுன்னா திமுகவோட பருப்பு விக்கிரவாண்டியில் வேகாதுங்கிறது திமுகவில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளிலிருந்து கிளை நிர்வாகிகள் வரைக்கும் அத்தனை பேருக்கும் அது தெரியும். ஆரம்பத்தில் மிக எளிதாக வெற்றி பெற்று விடலாம்னு கணக்கு போட்டு வச்சிருந்த திமுக தலைமையானது பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் நிற்குதுன்னு தெரிஞ்ச உடனேயே என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டு பல்வேறு அவதூறுகளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராகவும் அண்ணன் அன்புமணிக்கு எதிராகவும் அள்ளி வீசிட்டு இருக்கானுங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, உனக்கு உண்மையிலேயே தில்லு இருந்தால், தைரியம் இருந்தால், நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறது உண்மையாக இருந்தால் நீ என்ன பண்ணியிருக்கணும்? நாங்கள் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் கடந்து விட்ட நிலையில் நாங்கள் பொதுமக்களுக்காக இதை செஞ்சுருக்கோம் அதை செஞ்சுருக்கோம்னு உண்மையை சொல்லி ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு ஓட்டுக்கு 5000 10,000 பணத்தை கொடுத்து குறுக்கு வழியில் வெற்றி பெற்று விடலாம்னு குறுக்கு புத்தியோட விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அத்துணை திமுக நிர்வாகிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். விக்கிரவாண்டி என்பது சமூக நீதிக்காக உயிரை விட்ட சமூக நீதி போராளிகளோட மண் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் திமுகவோட பருப்பெல்லாம் விக்கிரவாண்டியில் வேகாதுங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீ திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுன்னு எந்த கட்சியில் வேணாலும் இரு, இந்த விக்கிரவாண்டியில் நடக்க போகிறது இடைத்தேர்தல் கிடையாது. அது வன்னியர்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு உரிமை போருன்னு தான் சொல்லணும். இந்த போரில் வன்னியர்களுக்கான அதிகாரத்தையும் இடஒதுக்கீட்டையும் நிச்சயம் வென்றெடுத்தே தீர்வோம்னு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வன்னியர்களுக்கான அரசியல் அதிகாரத்தையும் இடஒதுக்கீட்டையும் கெட்டு குட்டிச்சோராக்கி வன்னியர்களை நிலமற்ற நாடோடி கூட்டமாக துரத்த நினைக்கிற திராவிட மாடல் விடியாமுஞ்சி திமுக ஒரு பக்கமும் களமாடுது. இந்த சமூக நீதி போரில் வன்னியராகிய உங்களை வாள் எடுத்து சண்டை போடுங்கலாம் சொல்லலை. நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
கட்டாயம் உங்களுக்கான இடஒதுக்கீட்டையும் அரசியல் அதிகாரத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் மீட்டெடுத்து கொடுப்பார் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இல்லை இல்லை திமுக கொடுக்குற 5000த்துக்கும் 10,000த்துக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொன்னீங்கன்னா அது நிச்சயம் தற்கொலைக்கு சமமானது என்பதை வன்னியர்கள் நினைவில் வச்சுக்கணும். மேலும் நீங்கள் திமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் உங்களோட வருங்கால சந்ததிகளோட சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பதற்கு சமமானது என்பதையும் நினைவில் வச்சுக்கிட்டு தேர்தலை அணுகணுங்கிறத ஒரு எச்சரிக்கை பதிவாக வன்னியர்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு காலத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் வன்னியர்களுக்கு அமைச்சர் பதவியோ சட்டமன்ற உறுப்பினர் பதவியோ நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியோ கொடுக்கப்பட மாட்டாது என்பது தான் எழுதப்படாத ஒரு விதியாக இருந்துச்சு. ஆனால் 80களில் மருத்துவர் ஐயா அவர்கள் இடஒதுக்கீட்டிற்காக போராடி அடிமையாக கிடந்த வன்னியர் சமூக மக்களை அரசியல்படுத்தி அவர்களுக்கு போராட்டம்னா என்ன, சமூக நீதினா என்ன என்பதை கிராமம் கிராமமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் வன்னியர்களை ஒன்றிணைச்சு வன்னியர்களுக்கு MBC என்ற பிரிவில் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு மருத்துவர் ஐயா அவர்கள். மேலும் அந்த போராட்டத்திற்கு பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வன்னியர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க ஆரம்பிச்சது. அப்படி ஐயா போட்ட பிச்சையினால் அமைச்சர் பதவி அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் சட்டமன்றத்தில் வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தில் தொடர்ந்து பொய்யான தகவல்களை கூறி இந்த விடியாமூஞ்சி திமுக அரசுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதே மாண்புமிகு அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கரை பார்த்து நான் கேட்குறேன், இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்களை ஏமாற்ற போறீங்க? நீங்களும் உங்கள் குடும்பமும் பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தோட ராஜ வாழ்க்கையை அரியலூர் மாவட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அதே அரியலூர் மாவட்டத்தில் 3 வேளை சோறு கூட ஒழுங்காக சாப்பிட முடியாமல் எத்தனையோ வன்னியர் சமூக குடும்பங்கள் ஏழ்மையின் விளிம்பில் இன்னும் தத்தளிச்சிட்டு இருக்கான். அவங்கள பற்றி ஒரு கணம் யோசித்து பார்த்துருந்தீங்கன்னா இப்படி உண்மைக்கு புறம்பான தகவலை சட்டமன்றத்தில் பேசியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வன்னியர் சமூகம் ஓட்டு போடுற சாதியாகவும் கொடி பிடிச்சு கோஷம் போடுற சாதியாகவும் தெரிகிறதால தான் அவர்களுக்கு தேர்தல் சமயத்தில் ஓட்டுக்கு 1000 500ன்னு காசை கொடுத்து ஓட்டை வாங்கி வெற்றி பெற்று அமைச்சர் பதவியை அனுபவிச்சுக்கிட்டு ஓட்டு போட்ட வன்னியர் சமூக மக்களோட கழுத்தில் ஏறி மிதிப்பது போல சட்டமன்றத்தில் நீங்கள் பேசின பேச்சு வன்னியர் சமூகம் ஒருபோதும் மன்னிக்காது என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். ஒட்டுமொத்த வன்னியர்களும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கான ஒரே அடையாளம் மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் மட்டும்தான் என்பதை உணர்ந்தால் மட்டும்தான் நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் என்பதை இங்கே நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் விக்கிரவாண்டியில் நடக்க போகிற சமூக நீதி போரில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சி. அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் கட்டாயம் அடுத்த 6 மாதத்தில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு நிச்சயம் கிடைக்கும் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். ஒருவேளை இந்த போரில் சமூக நீதியின் குரல் வலையை நசுக்கக்கூடிய திமுக வெற்றி பெற்று விட்டுச்சுன்னா வன்னியர் சமூகத்தை இந்த விடியாமூஞ்சி திமுக நாடோடி கூட்டமாக அடித்து துரத்த கூட தயங்க மாட்டார்கள் என்பதையும் நினைவில் வச்சுக்கணும். மேலும் 2 கோடி வன்னியர்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய சக்தியானது விக்கிரவாண்டி தொகுதி வன்னியர் சமூக மக்களின் கையில் தான் இருக்குது என்பதை நினைவில் வச்சுக்கிட்டு பாமகவிற்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை ஒரு எச்சரிக்கை பதிவாக சொல்லிக்க விரும்புகிறேன்.
நல்லா இருக்கீங்களா? இது தெரியுதா? அன்புமணி வேட்பாளர் அன்புமணி இல்ல, அன்புமணி ராமதாஸ்.
வேட்பாளர் வருவார், பின்னாடி வருவாரு. இந்த தேர்தலில் ஏமாந்துறாதீங்க. காலகாலமா ஏமாந்து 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 காசு கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போட்டு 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 இந்த நிலையில நீங்க இருக்கிறீங்க. இந்த தேர்தலில் நீங்க எல்லாம் சேர்ந்து மாம்பழத்துக்கு ஒரு முறை ஓட்டு போடுங்க. இந்த சாராய கடையை நாங்க மூடுவோம். அமைச்சர் எத்தனை பேர் இருக்காங்க? யாராவது வந்தாங்களா? இப்ப வருவாங்க, தேர்தல் நேரத்தில் வருவாங்க. இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ, இந்த தொகுதி எம்எல்ஏ, அதான் சொல்றேன். இந்த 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 தொகுதி எம்எல்ஏ வந்தாரா? ரோடு போட்டாரா? எதுவும் இல்லை.
நாங்க பஸ் ஏறணும்னா ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். எங்களுக்கு பஸ் கிடையாது.
ஆமா, ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் அதுதான் அதுதான் நான் சொல்றேன்.
அந்த ஓரம் வாய்க்கா நாத்தனாரி நடக்குது.
நீ இந்த தேர்தல்ல மாம்பழத்துக்கு நீ ஓட்டு போடு, எல்லாமே நடக்கும். அதனால தைரியமா இரு. இந்த முறை நீ மாத்தி போடு, ஒரு முறை மாத்தி போடு, உங்க வாழ்க்கையே மாறும், உங்க தலையெழுத்து மாறும். உறுதியா நான் நல்லதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இல்ல உங்க வீட்டுக்காரனோ பிள்ளையோ உங்க தாத்தாவோ உங்க அப்பாவோ உங்க சித்தப்பனோ எவ்வளவு நாள் குடிக்கிறாங்க? ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய், 15,000 ரூபாய், 20,000 ரூபாய். 20,000 ரூபாய்க்கு குடிச்சு மாசத்துக்கு உனக்கு அந்த 1000 ரூபாய் உனக்கு வருது. புரியுதா? அது 1000 ரூபாய் வருதுன்னு நீ பெருசா நினைச்சுக்காத, அது உன் பணம். ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடு. மாம்பழத்துக்கு போட்டா இந்த சாராய கடையை ஒழிக்கிறதுக்கு எல்லாமே நாங்க போராடிட்டு இருக்கிறோம். சாராய கடையை ஒழிச்சா நீங்க உங்க குடும்பம் எல்லாம் நிம்மதியா இருக்கும், உங்க பிள்ளைங்களாம் நிம்மதியா இருப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது பிரச்சனை. எல்லா தான் கஞ்சா தான், எல்லாம் எங்க பார்த்தாலும் பொட்டலம் தான். அதான் சொல்லுது, அது கரெக்டா சொல்லுது. என்ன சொல்லுது? ஆடு மேய்க்கிற இடத்துல கஞ்சா குடிச்சு மிரட்டுறாங்கன்னு சொல்லுது. சரிதானே? அப்புறம் என்ன, அது சண்டையை வேற மூட்டிட்டு விடுவாங்க. இந்த ஜாதி பிரச்சனை, இந்த ஜாதி சண்டை அப்படி வேணுமே பண்ணிடுவாங்க. அதனால்தான் எல்லாம் இதே நிலையில நம்ம இருக்கிறோம். முன்னேறணும், உங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும்னா மாம்பழம் இந்த வாட்டி ஜெயிக்கணும்.